Please subscribe Sadhguru Sai Creations.
பொதுவாக இந்த ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ், மூட்டுக்கள் தொடர்பாக வரக்கூடிய வலிகள் நிறைய ஏராளமாக இருக்குது. ஒரு வயதை தாண்டி பார்த்தோம்னா மூட்டு எலும்பு தேய்மானம் இருக்குது, எனக்கு வந்து லிகமெண்ட்ஸ் எல்லாமே வீக் ஆகிடுச்சு, டிஷ்யூஸ் எல்லாமே வீக்காக இருக்குது, ஃப்ளூயிட் இல்லை, ட்ரை ஆகிடுச்சு, இந்த மாதிரி கண்டிஷன் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி குழந்தைகள் கூட கால் வலிக்குது, எனக்கு முட்டி வலிக்குது, பேக் எடுத்துகிட்டு போக முடியல, கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியல, ஓடி விளையாட முடியலன்னு சொல்லுவாங்க. பொதுவாக சித்த மருத்துவத்தில் இந்த மூட்டுக்கள் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் எல்லாமே வாத நோய்கள் அப்படின்னு சொல்கிறோம். எண்பது வகையான வாத நோய்கள் இருக்குது. வாத நோய்கள் எல்லாத்துக்குமே பொதுவாக ஒரு அருமருந்தாக நம்ம சாப்பிட்றது ஒரு மூலிகை தான். sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. நம்ம உடலில் எலும்புகள் ரொம்ப வலிமையாக இருக்கணும். பொதுவாக இந்த ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ், மூட்டுக்கள் தொடர்பாக வரக்கூடிய வலிகள் நிறைய ஏராளமாக இருக்குது. இன்றைக்கி குழந்தைகள் கூட கால் வலிக்குது, எனக்கு முட்டி வலிக்குது, பேக் எடுத்துகிட்டு போக முடியல, கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியல, ஓடி விளையாட முடியலன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வயதை தாண்டி பார்த்தோம்னா மூட்டு எலும்பு தேய்மானம் இருக்குது, எனக்கு வந்து லிகமெண்ட்ஸ் எல்லாமே வீக் ஆகிடுச்சு, டிஷ்யூஸ் எல்லாமே வீக்காக இருக்குது, ஃப்ளூயிட் இல்லை, ட்ரை ஆகிடுச்சு, இந்த மாதிரி கண்டிஷன் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் மூட்டு வலி அப்படின்றது இருந்துகிட்டு இருந்த காலம் போய் இப்போ வயது வித்தியாசமே இல்லாமல் மூட்டுக்கள் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. இதுலேயும் முக்கியமாக போதாதுக்கு இந்த ஆட்டோ இம்யூன் disease எல்லாமே இருக்குது. ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு ஜாயின்ட்ஸ், நம்ம பாடியில் மேஜர் அண்ட் மைனர் ஜாயின்ட்ஸ் எல்லாமே ஸ்வெல்லிங் இருக்கும், ரெட்னஸ், டெம்பரேச்சர் ஹையாக இருக்கிறது, அடிக்கடி ஃபீவர் வர்றது, இந்த மாதிரி எல்லாருக்கும் நாளடைவில் இது வந்து கையில் வந்து ஒரு ஷேப்பே மாறின மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து உண்டாக்குதுன்னு சொல்லலாம். இது வந்து ஸ்வான் நெக் டிஃபார்மிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. விரல்கள் எல்லாமே வளைஞ்சு போகிறது. பொதுவாக சித்த மருத்துவத்தில் இந்த மூட்டுக்கள் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் எல்லாமே வாத நோய்கள் அப்படின்னு சொல்கிறோம். எண்பது வகையான வாத நோய்கள் இருக்குது. இப்போது பொதுவாக இது எல்லா வாத நோய்களுக்குமே நடுக்குவாதம், அதாவது பார்க்கின்சன் டிசீஸாக இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி இப்போ முடக்குவாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், சரவாங்கி அப்படின்னு சொல்கிறோம், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரியான வாத நோய்கள் எல்லாத்துக்குமே பொதுவாக ஒரு அருமருந்தாக நம்ம சாப்பிட்றது ஒரு மூலிகை தான் முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு, சைவ ஆட்டுக்கால் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த வாத நோய்கள்லாம் கிழங்குலாம் சாப்பிடக்கூடாது தானே, அப்போ இந்த கிழங்கு இது மட்டும் கிழங்கு தானே சாப்பிட்லாமா அப்படின்னா இந்த கிழங்கு மற்ற கிழங்குலேருந்து வேறுபட்டதுன்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நம்ம உடலுக்கு தேவையானது. வாதத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் இதில் நிறைய இருக்குது. வீக்கம் முறுக்கி, உரமாக்கி அப்படின்ற செய்கைகள் இதில் இருக்குது.
வீக்கம் முறுக்கினா நம்ம உடலில் இந்த வாதத்தினால் உண்டான வீக்கம், அதிகரித்த வீக்கங்களை குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்குக்கு இருக்குது. இது மலை பிரதேசங்களில் அதிகமாக நம்ம பார்த்துருப்போம். அடிக்கடி இந்த ஏற்காடோ இல்லை கொடைக்கானல், கொல்லிமலை பகுதியெல்லாம் போனீங்கன்னா பார்க்கலாம். ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாம். அங்கங்கே வந்து இந்த ஸ்டாலை வச்சு சூப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க. போயிட்டு நம்ம அந்த குளிருக்கு இதை வாங்கி சாப்பிட்டோன்னா, ஏன்னா குளிர் அதிகமாக இருக்கும் பொழுது தான் வாதம் அதிகரிக்கும். இப்போ மூட்டுக்கள் எல்லாம் நமக்கு வந்து ஒரு ட்ரைனஸ் ஏற்படுறது, விரைப்புத்தன்மை ஏற்படுறது, அப்படியே விரைச்சிடுச்சு, காலை எடுத்து வைக்க முடியல, கீழே ஊன முடியலன்னு சொல்லுவாங்க. அந்த கண்டிஷனுக்கு இந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் எல்லாமே முக்கியமாக நம்ம ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய டிஷ்யூஸ்க்கு எல்லாமே வலிமை சேர்க்கக்கூடியது. இன்றைக்கி நிறைய பேருக்கு சைனோவியல் ஃப்ளூயிட் குறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. சைனோவியல் ஃப்ளூயிட் குறைஞ்சிருக்கிறவங்க ஆர்டிஃபிஷியலாக என்ன பண்ணுவாங்கன்னா இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அதற்கு பதிலாக இந்த முடவ ஆட்டுக்கால் கிழங்கை பயன்படுத்திட்டு வந்தோம்னா அதிகமான பலனை நமக்கு கொடுக்குது. நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா பொதுவாகவே இந்த வாத நோயாளிகள் எல்லாருக்குமே நரம்பு தளர்ச்சியும் இருக்கும். கை கால் நடுக்கம் இருக்கிறத பார்க்க முடியுது. கால் வந்து நடுங்கிக்கிட்டே இருக்குது, கை நடுங்கிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. பேசும்போது வாய் குளறி பேசுகிறேன், இல்லை திக்கி பேசுகிறேன், இந்த கண்டிஷன் இருக்கிறவங்களும் முடவாட்டுக்கால் கிழங்கை பயன்படுத்தலாம். இது எப்படி பயன்படுத்தணும்னா அந்த கிழங்காகவே நமக்கு கிடைக்கும். மலை பிரதேசங்கள்ல இருந்து கிடைச்சா வாங்கி வச்சுக்கலாம். இதை ஈரமான ஒரு துணியில் நம்ம சுற்றி வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒன்று இரண்டு மாதங்கள் வரைக்குமே அப்படியே இதை நம்ம வச்சுக்கலாம். தேவையான போது கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து பார்த்தோம்னா சின்ன சின்னதாக ரோமங்கள் மாதிரி இருக்கும், வெல்வெட் மாதிரி சொல்லப்போனால் அந்த வெல்வெட் மாதிரி ஒரு மேலே வந்து இதோட தோல் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய கிழங்கை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம சூப் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு இதை பேஸ்ட் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதை சூப் செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். குழந்தைகள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி நம்ம வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட்டு அந்த சூப் குடிக்கிறோமோ அதே டேஸ்ட்டு இதுலேயும் இருக்கும். அந்த அளவுக்கு சத்துக்கள் இதுலேயும் இருக்குது. இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சமாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் இது எல்லாமே கொஞ்சம் நெய் விட்டு இது எல்லாம் போட்டு நம்ம லேசாக வறுத்துட்டு இந்த பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதையும் அதில் போட்டுடணும். இது கூட கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பாயில் பண்ணணும். ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் நல்லா பாயில் பண்ண பிறகு இதை சூப் எடுத்து நம்ம குடிக்கணும். இப்போ குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இதில் பெப்பர் நல்லா போட்டு கொடுத்தோம்னா நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி குணமாக ஆரம்பிக்கும். இதை நான் தினமுமே நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஒரு மண்டலம் அளவுக்கு நம்ம சாப்பிடும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய வாத நோய்கள் மாயமாக மறையுதுன்னு சொல்லலாம். இந்த கிழங்கு எங்கே கிடைக்கும்னா இன்னைக்கு மார்க்கெட்டில் நிறைய இடங்கள்ல இது நமக்கு கிடைக்குது. டெய்லி என்னால் இதை ரெடி பண்ண முடியலன்னு சொல்கிறவங்க முடவன் நாட்டுக்கால் பவுடர் ஃபார்ம்லேயும் கிடைக்குது. இந்த கிழங்கோட பவுடர் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து தேவையான அளவுக்கு ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ போட்டு சூப் மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரலாம்.
இல்லை இந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்க சூப் மட்டும் இல்லாமல் நம்ம கூட்டு, பொரியல், துவையல் இது எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்பொழுதும் இதனுடைய சத்துக்கள் எல்லாமே முழுவதுமாக நமக்கு கிடைக்குது. முதுகு பகுதியில் மட்டும், முதுகு பகுதியில் நிறைய பேருக்கு இந்த செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் இருக்கும், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் கண்டிஷன் இருக்கும், மூட்டு எலும்புகள் தேய்மானம் இருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா போன் டென்சிட்டி நிறைய பேருக்கு குறையுது, ஆஸ்டோஃபினியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் இருக்குனாலும், இல்லை குறிப்பிட்ட வயதிற்கு மேலே நமக்கு கால்சியம் குறைபாடு ஏற்பட்டு ஆஸ்டியோபோரோசிஸ் கண்டிஷன் இருக்குனாலும் இதற்கு இந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கை நம்ம பயன்படுத்தலாம். அவ்வளவு சக்திகள் இதில் இருக்குது. இதை மருந்தாகவும் நிறைய நோய்களுக்கு, அதாவது முக்கியமாக வாத நோய்களுக்கும் இதை நம்ம மருந்தாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த மருத்துவ குறிப்பில் நான் முடவன் ஆட்டுக்கால் கிழங்கை பற்றி சொல்லியிருக்கேன். எலும்பு சம்மந்தப்பட்ட, மூட்டுக்கள் சம்மந்தப்பட்ட, முக்கியமாக போன் ஃப்ராக்சர் இருக்கு இல்லையா, எலும்புகள் சேரணும்னு நினைக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது போன் மேரோ இதுவுமே வலிமையாகுதுன்னு சொல்லலாம். ஏழு உடல் தாதுக்களில் போன் மேரோ ஒரு முக்கியமான ஒரு தாது. இதை வலிமைப்படுத்துவதற்கும் நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் நார்மலாக இருக்கிறதுக்கும் இந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இதை இன்றைக்கே ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக எப்பேற்பட்ட வாத நோய்கள், மூட்டு வலிகள், வாதம், வீக்கம் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.